என்ன இவ்வளோ நேரம் ஆயாச்சு, இன்னும் உங்களை காணதுக்கு இல்லையே? அப்பதே ஃபோன் பண்ணால இப்போ வந்துருவோன்னா இன்னும் காணதுக்கு இல்லை.
இவன் என்ன இங்கே நின்று ரோடையே பார்த்துட்டு நிக்கா? ஏ அழகு,
ஆ என்னங்க?
என்ன அழகு இங்கே நின்று ரோடையே பார்த்துட்டு இருக்க?
ஏங்க சிந்துவும் அவளும் இப்போ வந்துருவேன் தானே ஃபோன் பண்ணி சொன்னா, இன்னுமே ரெண்டு பேரையும் காணதுக்கு இல்லையே, அதனால தான் நின்று பார்த்துட்டே இருக்கேன்.
வந்துட்டு இருப்பவெல்லாம் காணும் அழகு.
ஆமாங்க, எப்பவுமே எனக்கு ஃபோன் பண்ணா நான் இன்னும் வந்துட்டேம்மா அப்படின்ட்டு இன்னுமே காணதுக்கு இல்லையே. நீங்க இன்னொரு வாட்டி ஃபோன் போட்டு பாருங்க.
இம்மா உன்னை வச்சு முடியல, அதான் அவ வந்துட்டு இருக்கேன்னு சொன்னால. சரி நின்னுக்கோ, நான் போய் ஃபோன் எடுத்துட்டு வரேன்.
அண்ணா வண்டி சவுண்டு கேக்கு, அப்போ வந்திருப்பாவ போல இருக்கு.
ஆமா அழகு, நான் தான் சொன்னோம்ல இப்போ வந்துருவாவன்னு, நீ தான் ஃபோனை போடு ஃபோனை போடுன்னு சொல்லிட்டு இருந்த.
என் பிள்ளைய பார்த்து எவ்வளோ நாளாச்சு.
சரியா போச்சு, இப்போ தானே ரெண்டு பேரும் போனவ.
நீங்க சும்மா இருங்க, அவ வரட்டு. நான் பிள்ளை சிந்து, எப்படி மக்களே இருக்க? நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? எனக்கு என்ன மக்களே, நல்லா இருக்கேன். இப்பா எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா?
ம் ஆமாப்பா, நான் நல்லா இருக்கேன். பாட்டி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் மக்களே, நீ நல்லா இருக்கியா? ஆமா பாட்டி, நான் நல்லா இருக்கேன். ஏம்மா முகமே வாடி போய் இருக்கால இருக்கு, அப்பாவை விட்டுட்டு வரேன்னு கஷ்டமா இருக்கோ? ஆ ஆமா பாட்டி. ம் ம் அப்பாவை விட்டுட்டு வரேனெல்லாம் இவளுக்கு ஒரு கஷ்டமா இருக்காது, அவனை பார்த்து பேச முடியலையான்னு கஷ்டமா இருக்கா இருக்கும். கவலைப்படாத மக்களே, அப்பா வேலை விஷயமா தானே போறாவ, இங்க இருக்கிற வரைக்கும் நல்லா சிரிச்சு சந்தோஷமா இரு, சரியா? ஆ சரி பாட்டி. இம்மா. ஆ என்ன சிந்து? எனக்கு நல்ல வயிறு பசிக்கு, சாப்பாடு எடுத்து வை, நான் போய் கை கால்லாம் கழுவிட்டு வரேன். ஆ சரி சரி, சாப்பாடுலாம் எடுத்து வைக்கி.
மேடம் உங்களோட லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், நீங்கள் எடுத்துக்கிடுவீங்களா?
ஆ சரிப்பா, நாங்கள் எடுத்துக்கிட்டோம், நீ போயிட்டு வா.
ஆ சரி மேடம், thank you. நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போங்கம்மா, நான் போய் லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வரேன்.
நானும் வாரேப்பா, ரெண்டு மூணு பேக் இருக்கு, வெயிட்டாக இருக்கும்.
அதெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் ஒரு பையன் நிற்காமல, அவன்கிட்ட சொன்னால் ரெண்டு பேக் எடுத்துகிட்டு வருவான்.
ஆ சரிப்பா. வா சிந்து. நந்தினி நீயும் உள்ள வா. ஆ சரி பாட்டி, வாரேன். ச்சே, நான் ஸ்கூல்ல இருந்து வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு வேளை அங்கே எதுவும் பெரிய பிரச்சனையாக இருக்குமோ? எதுனாலும் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுத்து சொன்னால் தானே தெரியும். இப்படி என்கிட்ட பேசாமல் இருந்து என்ன பண்ண போறவ? எல்லாம் இந்த ஆதியால் வந்தது தான். பாட்டி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவகிட்ட பேசவே முடியாது. நான் என்ன பண்ண போறேனோ தெரிய மாட்டேங்கி. சுவாமி, ஏட்டி, நீ ஸ்கூல்ல இருந்து வந்து படுத்தேவா கிடக்க? ஏம்மா? என்ன ஏம்மா வாமான்னு வச்சு கிடக்க? ஸ்கூல்ல இருந்து வந்து ட்ரெஸ்ஸை மாத்திட்டு ஒண்ணு என்ன செய்ய சொன்னேன்? ஏம்மா தலைவலியா இருக்குமா, அதான் படுத்தே கிடக்கேன். தலைவலியா இருக்கா? வரும்போது நல்லா தானே வந்த, காய்ச்சல் எல்லாம் ஒண்ணும் இல்லையே. ஏம்மா காய்ச்சலா இருக்குன்னா சொன்னேன், தலைவலியா இருக்குன்னு சொன்னேன். சுவாமி சரி கிடையாது, வரும்போது நல்லா தான் ஏறிட்டு வந்த நீ. என்ன பிரச்சனை? ஸ்கூல்ல யார்கிட்ட சண்டை போட்டியோ? இல்ல மிஸ் கிட்ட நல்லா அடி வாங்கியிருப்ப. ஏம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, உனக்கு இப்ப நான் என்னம்மா செய்யணும்? இந்த காஃபியை குடிச்சிட்டு ட்ரெஸ்ஸை மாத்து, பாட்டி வீட்டுக்கு போகணும்ல. சரிம்மா, அதுல வச்சுட்டு போ. இது பொண்ணு எந்தேன்னு சொல்லிட்டு இருக்கேன், படுத்தே கிடக்க. எப்ப பாரு சோம்பேறி மாதிரி இப்படியே படுத்து கிடக்க வேண்டியது. போ, எந்திரிச்சு போய் மூஞ்சியை கழுவிட்டு வந்து இந்த காஃபியை குடிச்சிட்டு ரெடியாவு. அவ இப்ப வந்துருவா, ஓ அக்காக்காரி வந்த உடனே அவ படப்படான்னு ரெடியாகி கிளம்பிடுவா.
நான் காஃபி இதில் வச்சிருக்கேன், படப்படான்னு எந்திரிச்சு ரெடியாவு. பிள்ளைங்க என்ன லட்சணமாக தான் வளருவி. எல்லாம் ஏன் தப்பு தான். முட்டி கீழே அஞ்சாறு அடியை போட்டு எழுப்பிடாதுக்கு இல்லாம நானும் பேசாம போயிட்டு இருக்கேன்ல. இவ்வளோ இப்படிதான் வளருவாளுகோ. ச்சே, நான் இருக்க கடுப்பு தெரியாம இந்த அம்மா வேற என்ன இப்படி ஏசிட்டு போறா. பாட்டி வீட்டுக்கு போனா என்ன நேரமா எல்லாரும் கூடவே இருப்பாவ. எப்படி நான் அவங்களுக்கு ஃபோனை பண்ணுவேன்? ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாவல. என்ன பிரச்சனை ஆச்சோ என்ன ஆச்சோ தெரியல. தாதியாச்சும் வந்தனா அவங்ககிட்டயாவது கேட்டு பார்க்கலாம். என்னத்தை சொல்லி தொலைச்சான்னு தெரியல. இவங்க இப்படி ஃபோன் எடுக்காம இருக்காங்க. நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் கடைசி ரிங்லையாவது எடுத்து பிஸியாக இருக்கேன்னா பிஸியாக இருக்கேன்னு சொல்லிட்டு வைப்பாங்க. இன்னைக்கு ஃபோனையே எடுக்கல. அப்போ கண்டிப்பாக அங்கே ஏதோ பிரச்சனையாக இருக்கு. இவன் ஏன் இப்படியே படுத்திருக்கா? ஏ சுவானி. ஏம் டி ஏடி ஏன் இப்படியே படுத்திருக்க? ஒன்றும் இல்லை, உடம்பு சரியில்லை. காய்ச்சலோ? அப்ப நீ பாட்டி வீட்டுக்கு வரலையா? நான் வரல பாட்டி. சுவானி என்னாச்சு சுவானி, ஏன் இப்படி படுத்திருக்க? ஒன்றும் இல்லை சத்யா, தயவு செஞ்சு என்ன விட்டுரு கொஞ்ச நேரம். ஏட்டி ஸ்கூலில் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டே என்ன? அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது, பேசாம போயிரு சத்யா, எனக்கு கடுப்பா வருது. ஏன் உன் பாய் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணலன்னா? சத்யா உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இப்போ சண்டைக்கு வந்துட்டு இருக்க? ஏன் டி பாய் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணலையான்னு தானே கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் நாங்கள் ஃபோனில் பேச மாட்டோம். இது ஃபோனில் பேச மாட்டியா? அப்போ அவன் உன் பாய் ஃப்ரெண்டானோ? ஆமாம், அவங்க என் பாய் ஃப்ரெண்டு தான். அதுக்கு இப்போ நீ என்ன பண்ண போற? இடி அம்மிட்ட சொல்லி கொடுக்கட்டா? சுவானி கையை விடு சுவானி, எங்கே இழுத்துட்டு போற? வா, உனக்கு அம்மிட்ட தானே சொல்லி கொடுக்கணும், போய் சொல்லி கொடு. உன் விஷயத்தையும் நான் அம்மிட்ட போட்டு கொடுக்கேன். அவங்க என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டாவ, நீ மட்டும் ஒன்றும் நல்லவ கிடையாது. இரு, ஒன்று அம்மிட்ட போட்டு கொடுத்தாதான் எனக்கு இப்போ நிம்மதியா இருக்கும். இது அம்மிட்ட போட்டு கொடுக்க போறியா? இடி நான் என்னட்டி செஞ்சேன், என்ன சொல்லி கொடுக்க போற? இப்போ அம்மிட்ட சொல்லும்ல, அப்ப கேளு. ஐயா விடு சுவானி, உனக்கு எல்லாம் அம்மிட்ட சொல்லணும்ல, நானும் சொல்லுங்க நீயும் சொல்லு, ரெண்டு பேரும் அடிபட்டு சாவலாம். வா விடு சுவானி, நான் அம்மிட்ட சொல்ல மாட்டேன், போதுமா? இங்க பாரு சத்யா, ஏற்கனவே எனக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, தயவு செஞ்சு பேசாம இரு. நீயும் அம்மிட்ட சொல்லுவேன் அம்மிட்ட சொல்லுவேன்னு சொல்லிட்டே இருக்காத. என்னை பத்தி என்னட்டி அவங்க உங்ககிட்ட சொன்னாவ? அதெல்லாம் இருக்கு, நீ தேவையே இல்லாம இப்படி என்கிட்ட இது பண்ணிட்டு இருந்தேன்னா நான் அம்மிட்ட போய் போட்டு கொடுத்துருவேன். ஆ சரி சரி, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆனால் என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லலாம்ல? ஆ அது டைம் வரப்போ நான் சொல்லேன். சரி, உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? அதுவும் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்து சொல்லுங்க. இப்போ நான் ரெடி ஆகலைன்னு அம்மா என்ன அடிச்சு போடுவா. ஆ சரி சரி. என்னவா இருக்கும்? நல்லா ஒரு தப்பும் பண்ணலையே, தப்பே பண்ணாம என்ன மிரட்டிட்டு போறா. என்ன காஃபி இருக்கு? ஓ எனக்காக தானே இருக்கும். சரி கூடிப்போம். ஏம்மா? ஆ வாமா கிளேட்ல இரு, நான் டீயை போட்டுட்டு இருக்கேன், டீ கொதிச்சதும் குடிக்கலாம். இம்மா ராணி செல்வி வாரேன்னு சொன்னலம்மா, பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் இன்னும் காணதுக்கு இல்லை. இந்த பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டு லேட் ஆகிட்டே இருக்கா இருக்கும். இல்லை பஸ் கிடச்சா என்ன ஏதுன்னு தெரியல. உங்க அப்பா தான் ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறத கண்டேன். அப்படியா, இன்னைக்கு வருவாங்க தானே? ஆமா ஆமா, ரெண்டு நாளைக்கு ஸ்கூல் எல்லாம் லீவ் தானே, அதனால வாரேன்னு தான் சொல்லியிருந்தாவ, வருவாங்க. ஆ சரிம்மா. அப்புறம் எடி வரும்போது நந்தினிக்கு மூஞ்சியே சரியில்லையே, ஏதாவது பிரச்சனையா? அது ஒன்றும் இல்லைம்மா, அவங்க அப்பா அங்கே விட்டு வரல, அதனால ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படிதான் இருப்பா. பார்த்தா அப்படி தெரியலையேடி, எதுவும் பிரச்சனையா? அதனால தான் வந்திருக்கேன் என்ன? சேச்சே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவருக்கு ஜனனி இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிறது கஷ்டமா இருக்கு, அதனால ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதனால சரி நாங்கள் தனியாக இருப்போமே தான் இங்கே வந்தோம். கொஞ்ச நாள் நின்றுட்டு நாங்களும் திருப்பி போயிடுவோம். அப்புறம் எம்டி இப்படி இருக்கா? நம்ம வந்ததுலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், அவளும் ரூமுக்குள்ளேயே கிடக்க படுத்தே கிடக்கா, வரவே இல்லை வெளியே.
அது ஒன்றும் இல்லைம்மா, இங்கே ஏர்போர்ட்டில் வந்து இறங்குனது ஓடி உன் பேத்திக்காரி ஒருத்தி இருக்காளே, அவளை நான் அவன் மூஞ்சில தான் முழிக்க வேண்டியதாக போச்சு. யாரு டீ ஜனனியா? வேற யாரு, அவளே தான். அவ புருஷக்காரையும் ஏதோ அமெரிக்கா போப்பறம்பல இருக்கு, அதனால குடும்பத்தோட வந்து ஏர்போர்ட்டில் நின்றுட்டு இருந்தாவ. நாங்கள் ஃப்ளைட் இறங்கி வந்ததோடு இவன் மூஞ்சில தான் முழிக்க வேண்டியதா போச்சு. ஆண்டி சிந்து அப்படி சொல்லுங்க, உன் பிள்ளை தானே? அப்படி சொல்லாதம்மா, எனக்கு அவ பிள்ளையே கிடையாது, எனக்கு நந்தினி மட்டும்தான் என் பிள்ளை. சரி டி, என்னதான் இருந்தாலும் பெத்த பிள்ளை இல்லைன்னு ஆயிடுமா? ஏதோ ஒரு இதுல பிள்ளைங்க அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டு அதுக்கு நீங்களும் தான் காரணம். அவளுக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணு பண்ணுன்னா அவ வேற என்ன செய்வா? அதுக்கு ஓடி போகணுமா? எங்களுக்குலாம் நீ கல்யாணம் பண்ணி வைக்கும் போதும் எங்க யாருக்கும் கல்யாணத்தை விருப்பம் இல்லை தான், அதுக்காண்டி நாங்க வீட்டை விட்டு ஓடி போயிட்டோம். டி, அதுக்கு அவன் அந்த பையனை லவ் பண்ணிட்டுல கிடந்தா, அதனால தானே இப்படி முடிவு பண்ணா. ஒரு வேளை அப்படியெல்லாம் கிடையாதுன்னா நீங்க சொன்னதை கேட்டிருப்பா, அப்படி இல்லைன்னா எனக்கு கல்யாணத்தை விருப்பம் இல்லைன்னு ஒரே படியா நின்னுருப்பா. இது இப்ப அவளுக்கு ஓடி போறதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு, அப்பாட்டுக்கு போயிட்டா. நல்லா இருக்குமா உன் நியாயம்? நாங்கள் இவ்வளோ வருஷம் பெற்று வளர்த்து கஷ்டப்பட்டதுக்கு அவ இப்படி அவ பாட்டுக்கு அவ இஷ்டத்துக்கு போய் கல்யாணம் பண்ணியிருக்கா, இதையும் நீ நியாயமா சொல்லிட்டு வர பத்தியா? அப்படி இல்லை மக்களே, எனக்கு உன் மேல கோவம் தான். இப்போ அவளை நான் பார்த்தா பேசாமே இருக்க போறேன். என்னதான் இருந்தாலும் என் பேத்திலாம், அதனால என்ன யாருன்னு கேட்க தான் செய்வேன். நீ பார்த்தா இப்படி சொல்லிட்டு இருக்க. நீ உங்க வீட்டுக்காரவையும் வருத்தப்படாது, எனக்கு புரியுது சிந்து. ஆனா அந்த பையன் ஒன்றும் அந்த அளவுக்கு மோசம் கிடையாது பத்துக்க. சின்ன வயசுல ராணி வீட்டிலேயே தான் வந்து கிடப்பான். அதனால அந்த பையனும் சரி, அவங்க அம்மா லட்சுமியும் சரி, எல்லாரும் சரி, எல்லாம் ரொம்ப நல்ல கோணம். என்ன காசு பணம் தான் இல்லை, அவ்வளவுதான். சும்மா இருமா, நீ அவங்களுக்குலாம் வக்காலத்து பேசிட்டு வராத. என்ன சிந்து இது, நீ எவ்வளவு நாளைக்கு தான் இப்படியே இருக்க போற? எனக்கு தெரியாதும்மா, ஆனா எனக்கு அவளை பார்த்த உடனே அவ பண்ணதான் ஞாபகம் வருது. அந்த பையன் அவளை ரொம்ப நல்லா பார்த்துப்பான் டி. உனக்கு ஏன் அது சொன்னா புரிய மாட்டேங்குது? ஆமா, ரொம்ப நல்லா பார்த்துப்பான். அவன் இவளை இங்கே தனியாக விட்டுட்டு தானே அவன் அமெரிக்கா போறான். போறவனா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? கட்டின பொண்டாட்டியும் கூட்டிட்டுலாம் போகணும். நல்லா நியாயம் பேசிட்டு வருவட்டி. உன் மாப்பிள்ளைக்கார மட்டும் என்ன பண்ணானா? உன்னை இங்க விட்டு தானே தனியா போறாரு, உன்னை பிள்ளையும். ஏம்மா அவர் வேலை விஷயமா போறாருமா. எங்க வீட்டுக்கார வேலை அந்த பையனை வச்சு ஒன்னா பேசாத, எனக்கு பிடிக்காது பாத்துக்க. வீட்டு உன் வீட்டில் என்ன நடக்கும் அதனால அங்கேயும் அந்த பையனும் படிப்புல ப படிப்பை பாதியில விட்டுட்டு இங்கே வந்து தானே இந்த மாதிரி ஆயிப்போச்சு. அதுக்குன்னு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சவல்ல, அதனால அந்த படிப்பை கண்டினியூ பண்ணணும் அவன் போயிட்டு இருக்கான். பிள்ளைங்க போய் நல்லபடியா வரட்டும் சிந்து. இனிமே என்ன பண்ண முடியும்? அந்த பிள்ளையை பிரிச்சு நீ உன் கூடவே கூட்டிட்டு போப் போற இல்ல? சும்மா அவங்கள ஏதாவது சொல்லி இது பண்ணிட்டே ஏசிக்கிட்டே கிடக்காத. ரெண்டு பேரும் நல்லா இருந்தா இருந்துட்டு போட்டுமே. எனக்கு என்னவோ அதை ஒத்துக்கவே முடிய மாட்டேங்குமா. நீ என்ன சொன்னாலும் அது நியாயம் கிடையாது. சரி, உனக்கு எப்ப தோணுதோ அப்ப நீ அவகிட்ட பேசு. இப்ப நந்தினிக்கு என்ன பிரச்சனை? நந்தினிக்கு வேற ஒண்ணும் கிடையாது. ஏர்போர்ட்ல வந்து இறங்குனதோட இதுக்கு மூஞ்சிலெல்லாம் முழிக்க வேண்டியதா போச்சா? அந்த இடத்துல சிறு சின்னதா ஒரு பிரச்சனை போச்சு. அந்த பையன் ஆதியும் அங்கதான் நின்றுட்டு இருந்தான். ரெண்டு பேரும் பார்த்ததோடி பேச முடியலையா? நானும் இழுத்து கூட்டிட்டு வந்துட்டு அந்த கோவத்துல அப்படி இருக்கா. ஏன் டி அவன்கிட்ட உனக்கு என்ன கோவம்? அந்த ரெண்டு பிள்ளைங்க எடுத்த முடிவுக்கு இவன் கூட நின்று சப்போர்ட் பண்ணான். அதை விட்டு அவன் மேல என்ன தப்பு இருக்கு? பாவம் அப்படி ஆதி, அவன்கிட்டயே நீ கோவத்தை காமிச்சிட்டு கிடக்காத. எனக்கு அவன் மேல கோவம்லாம் ஒன்றும் கிடையாதுமா. ஆனா ஏன் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அவன் இப்படி கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சு முடிச்சிட்டான். அவனுக்கே என் பிள்ளை நந்தினியை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன். ஆமா, ஒரு டைம்ல எங்களுக்கு ஆசை இருந்துச்சுதான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு. ஆனா இப்போ எங்களுக்கு அந்த ஆசை இல்லை. நீங்க ஆசைப்பட்டதோடி அவங்க ரெண்டு பேரும் மனசுல ஆசையை வளர்த்துட்டாங்க. இப்ப நீங்க முடியாதுன்னு சொன்னா சின்ன பிள்ளைங்களா அவங்களால எப்படி முடியும்? இவங்க நம்மளே புரிஞ்சுக்காம நடந்துக்கிட்டா அவங்க எப்படி புரிஞ்சுக்குவாங்க? என்ன வேணாலும் சொல்லுமா, அவனுக்கு மட்டும் என் பிள்ளை நந்தினியை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன். வேற கூடயே வச்சுக்க போறியா? யாருனாலும் ஒரு நாள் கல்யாணம் பண்ணி கொடுத்துதானே ஆகணும். நான் அப்படி சொல்ல வரலம்மா, நான் நந்தினியை கல்யாணம் பண்ணி கொடுக்க தான் போறேன். இன்னும் கொஞ்சம் மாசத்துல அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். ஆனா அவளாவது எங்க ரெண்டு பேரும் விருப்பத்துக்கு கல்யாணம் பண்ணுவான்னு நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். அவகிட்ட கேட்டதுக்கு அவளும் சரின்னு தான் சொன்னான். நானும் அவகிட்ட ரெண்டு மூணு வாட்டி கேட்டேன், அவளும் சரின்னு தான் சொன்னான். எப்படி கேட்ட? நான் சொல்லட்டா நீ எப்படி கேட்டு கேட்டிருப்பேன்னு? உங்க அக்கா ஓடி போயிட்டா, அதனால எங்களுக்கு அவமானம் இன்னும் மாறல. நீ யாரு எங்க பேச்ச கேப்பியா இல்ல அவள மாதிரியே ஓடி இழுத்துட்டு ஓடிடுவியான்னு கேட்டிருப்ப. அந்த பிள்ளையும் பயந்து போய் இல்லம்மா நீ சொல்லதை கேப்பேன்னு சொல்லியிருக்கோம், அப்படிதானே?
ஏம்மா இப்படி கேட்க? ஏன் டி, நான் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? அந்த பிள்ளைகிட்ட நீ இப்படி தானே கேட்டிருப்ப, அதனால தான் அவ அழுதுட்டே இருக்கா. நீங்க எடுத்த முடிவுனால அவங்க ரெண்டு பேரும் மனசுல ஆசையை வளர்த்துட்டாவ. இப்போ நீ இந்த பிள்ளைக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சு வைப்பேன்னு சொல்லிட்டு இருக்க. எப்படி அவங்களால நீங்க சொன்ன உடனே அவங்க மனசை மாத்திட்டு வேற கல்யாணம் பண்ண முடியும்? ஏமா என் பிள்ளை எனக்காண்டி இது கூட பண்ண மாட்டாளா? என்ன சிந்து இது, அறிவில்லாத மாதிரி பேசாத. இவ்வளோ வயசாகி போச்சு, உன்னால உன் வீட்டுக்கார வேலை விட்டுட்டு இருக்க முடியுமா? என்னாலேயே முடியாது. என்ன பிள்ளைங்க ரெண்டு பேரும் மனசுல ஆசையை வளர்த்து இப்போ நீ வேற கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னதோடி அவ சரின்னு சொல்லியிருக்கா. அதை நினைச்சு நீ கொஞ்சம் பெருமைப்படு. அதுக்குன்ட்டு வேற மாப்பிள்ளைய பத்தி அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவளையும் இந்த மாதிரி ஏதோ ஏதாவது பண்ண வச்சிடாத. நான் கேட்கலமா, அவைய தான் கேட்டாவ. அதை கேட்டப்ப அவன் சரிப்பா நீங்க சொல்ல பையனே நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னான். டி எந்த பையனை பார்த்து வச்சிருக்க? அது அவ ஃப்ரெண்டு பையன் அமெரிக்கால இந்த ஜனனிக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல அந்த பையனை தான். சுத்தம் கொஞ்சம் கூட அறிவே இல்லாம நடந்துட்டு இருக்க சிந்து. நீ வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனை ஆயிப்போச்சு, அந்த பிள்ளைங்களும் மனசுல ஆசையை வளர்த்துட்டு இருக்காவ. இப்ப போய் திருப்பியும் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு நீங்க ரெண்டு பேரும் நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க. ஏம்மா நீயும் இப்படி பேசிட்டு இருக்க? எம்மா தாயே, இந்த விஷயத்துல நீயும் வீட்டுக்காரவியில என்ன முடிவுனாலும் எடுத்துக்கோ. ஆனா அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு அந்த பிள்ளைய பத்தி யோசிச்சுட்டு முடிவெடு. கார்த்தி,
ஆ என்ன ஜனனி?
நீ இப்ப வெளியே போறியோ?
ஆமா ஜனனி, ஆ, ஒரு வேலை விஷயமா வெளியே போறேன்.
உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன், அங்கே இருந்த பிஸியில கேட்க முடியல.
ஆ என்னாச்சு?
ஆதி உன்கிட்ட பேசும்போது என்ன சொன்னான் சுவாணி விஷயத்துல?
அது வந்து
அவன் உங்க விஷயத்துல ஓகே சொல்லலையோ? ஏன்னா ஏர்போர்ட்ல இருந்தே நான் உன்னை கவனிச்சிட்டு இருக்கேன், உன் ஃபேஸே சரியில்லை, நீ ஏதோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரியே எனக்கு இருக்கு. அதனால தான் இப்போ கூப்பிட்டு கேட்டேன். அங்கே வச்சு கேட்டிருந்தா ஆஹ், அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அவங்க இங்கேருந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே போகக்கூடாதுல, அதனால தான் அங்கே வச்சு கேட்கல.
அது வந்து எப்படி சொல்லதுக்குன்னு தெரியல ஜனனி.
அப்போ ஆதி வீட்டில் சொல்ல தான் போறானோ?
ஆமா சொல்ல தான் போறேன். ஆமா ஜனனி, சொல்ல தான் போறேன்.